அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். திருச்செந்தூர் செந்திலாண்டவருக்கு எதிரே நந்தியும் இரண்டு மயில்களும் இருப்பது ஏனென்று தெரியுமா? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமான் சூரபத்மனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்று வெற்றி கொண்டு ஆட்கொண்டார். இந்த நாளே கந்த சஷ்டியாக கொண்டாடப்படுகிறது. ஆறுமுகமும் பன்னிரண்டு கரங்களும் கொண்ட முருகனின் திருக்கோலத்தை சஷ்டி விழாவின் போது மட்டுமே திருச்செந்தூரில் முழுதாக காண முடியும். மற்ற நாட்களில் அங்கவஸ்திரம் எனும் மேல் துண்டால் மூடிவிடுவார்கள். கருவறையில் முருகன் இடது கையில் தாமரை மலருடன் ஜடாமுடி கொண்டு சிவயோகி போல காட்சி தருகிறார். முருகனின் சிலைக்கு பின்னால் இடதுபுறச் சுவரில் போரில் வெற்றி பெற்று வந்த முருகன் பூசை செய்ததாக சொல்லப்படும் லிங்கம் ஒன்று இருக்கிறது. அதற்கு முதலில் பூஜை செய்த பிறகே முருகனுக்கு பூஜை செய்யப்படுகிறது. திருச்செந்தூர் கடற்கரையில் சூரபத்மனை அழித்த போது முருகப்பெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது. அப்போது அகத்தியர் வழிகாட்டுதலின் கீழ் பஞ்சலிங்கங்களை மணலிலே பிடித்து வழிபாடு செய்து அந்த தோஷம் நீங்க பெற்றார். இந்த வழிபாட்டிற்கு பார்த்திபலிங்க பூஜை என்று பெயர். முருகனுக்கு மூன்று மயில்கள் இருக்கின்றன. மாங்கனி வேண்டி உலகை சுற்றி வர உதவிய மயில். இந்த மயிலை மந்திர மயில் என்று கூறுவர். சூரசம்ஹாரத்திற்கு முன்பு வரை முருகனுக்கு இந்திரனே மயில் வாகனமாக இருந்தான். சூரசம்ஹாரத்தின் போது இந்திரன் மயிலாகி முருகனை தாங்கினான். இந்த மயிலை தேவமயில் என்று கூறுவர். அதன் பின்பு சூரனை இரு கூறாக்கியதில் வந்த மயில்தான் அசுர மயில். ஏற்கனவே இருந்த மயிலோடு இந்த மயிலும் சேர்ந்து வந்து திருச்செந்தூரில் இரண்டு மயில்களாக நின்றுவிட்டன. முருகன் சூரனை வென்ற பின் இந்திரனுக்கு தேவலோக தலைமை பதவி கொடுத்து அனுப்பிவிட்டு மயிலாக மாறிய சூரனையே தன் வாகனமாக கொண்டார். பஞ்சலிங்கங்களை வைத்து முருகன் பூஜை செய்யும் கோலத்தில் சிவனுடன் இருக்கிறார். எனவே கருவறைக்கு எதிரே சிவனுக்குரிய நந்தி, இரண்டு மயில்களும் இங்கு இருக்கின்றன. இந்த அமைப்பு திருச்செந்தூர் தவிர்த்து வேறு எந்த முருகத்தலத்திலும் இல்லை. திருச்செந்தூர் செந்திலாண்டவருக்கு எதிரே நந்தியும் இரண்டு மயில்களும் இருப்பது ஏனென்று இப்போது தெரிந்து கொண்டீர்களா? இது போன்ற பயனுள்ள சுவாரஸ்யமான தகவல்களை மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.